எப்பா ஒரு நிமிஷத்துல காதே அடைச்சிருச்சு பாத்தியா சொன்னா? ஆமாக்க, என்ன இடியா டொக்கு டொக்குன்னு விழுந்துக்கிட்டே தான் இருக்கு. நானும் மழை வர்றதுக்குள்ள வீட்டுக்கு ஓடிடுவோன்னு தான் பார்த்தேன். பார்த்தா அந்த மழை வந்துருச்சு. எப்படி வீட்டுக்கு போக போறேன்னு தெரியல. இதுல இந்த இடி வேற. சரி கொஞ்ச நேரம் சென்று போ. இல்லக்க வீட்டில் வேலை இருக்கு. மாடு அவ்வளவும் வெளியில கிடக்கும். பிடிச்சிழுத்து கட்டி போட்டு தான் வந்தேன் மாட்டு கொட்டகையில. இருந்தாலும் கொஞ்சம் நான் போய் பார்த்தாதான் சரிப்பட்டு வரும் பார்த்துக்கங்க. அதான் வீட்டுக்கு அப்படியே மழையோடு நனைஞ்சிட்டு போயிடுவோமான்னு பார்க்குறேன். எப்படி மாட்டு கொட்டையெல்லாம் சரி பண்ணும்போது நான் எப்படியும் நனைய தான் செய்யணும். அதனால் பேசாமல் போவோமான்னு பார்க்குறேன். இந்த மழையில நனைஞ்சிக்கிட்டா போவ, கொஞ்ச நேரம் இரு, அப்புறமா போகலாம். மழை என்ன வெளுத்து வாங்குது, நீ பாட்டுக்கு மழையில நனைஞ்சிட்டு போகிறேன்ற. இல்லை காமாட்சிக்கா, உங்களுக்கே தெரியும்ல அந்த மனுஷன் எப்படின்னு. நம்ம போகலைன்னா அங்கே ஒரு வேலையும் நடக்காது பார்த்துக்கங்க. முதலையாச்சும் ஏதோ எப்பயாச்சும் வேலைக்கு போய் ஒரு 50 100 கொடுப்பான். இப்போ அதுவும் இல்லை, சுத்தமாக வீட்டில் உட்காந்துட்டானா ஒரு வேலையும் பார்க்குறதே கிடையாதுக்கா. அதனால நான் போனால் தான் அந்த ஏதாச்சும் வீட்டில் இருக்க வேலையெல்லாம் சொல்ல, அந்த மாடுகளுக்கான வேலையெல்லாம் சொன்னால் செய்வான். இல்லைன்னா எதுவும் செய்ய மாட்டான். இந்த தார்பாய் இருக்கு பார்த்தீங்களா, அதை எடுத்து மேலே மாட்டுக்கொட்டாயை மேலே லைட்டாக விரிச்சு விடணும். இல்லைன்னா மாட்டுக்கொட்டைக்குள்ளே ஃபுல்லாக ஒழுகி மாடு பூரா அவ்வளோ நனைஞ்சு போயிருக்க. நான் இப்போ போனால் தான் சரி வரும். அதெல்லாம் உன் வீட்டுக்காரர் பார்த்துக்கு வருமா. நீ ஏன் எப்போ பார்த்தாலும் ஓடி ஓடி எல்லா விஷயத்தையும் செய்ய முடியுமா? நீ பேசாமல் இரு, நான் சொல்கிறத கேளு. ஒரு அரை மணி நேரம் சென்று போ. கொஞ்ச நேரத்தில் மழை நின்றும்ல, அப்புறம் என்ன, மழை நிற்கவும் போ. அடுத்த மழை வாரத்துக்குள்ளே வீட்டுக்கு போயிரு. சரிக்கா, நீங்கள் இவ்வளோ சொன்னதுக்கப்புறம் போனாலும் சரிப்பட்டு வராது. சரி நான் இருக்கேன். மழை லேசாக தூத்த விடுற மாதிரி இருந்துச்சுன்னா கூட சொல்லுங்கக்கா, நான் அப்படியே எதிர்த்து ஓடி போயிடுவேன். இப்போ மழை பெருசாக பெய்யறனால தான் வெளியே போக வழி இல்லாமல் உட்காந்துருக்கேன். ஆ சரிம்மா, கொஞ்சம் மழை லேசாக பெய்யுது அப்படின்னா உன்கிட்ட சொல்கிறேன், நீ வீட்டுக்கு போ. ஆ சரிக்கா. ஆமாம், இந்த சின்ன பொண்ணு நாலு முடி இந்த இழுவை எல்லாம் இங்கே தான் கிடப்பாளுவ, ஒருத்தி இன்னைக்கு காணா. என்னாச்சு சொன்னா புதுசாக அவளுகளெல்லாம் தேடுற? இல்லைக்கா, எப்போ இங்கே தானே கிடப்பாளுவ, ஒருத்தையும் காணாமே, அதான் கேட்டேன். தெரியலம்மா என்னன்னு தெரியல, காலிலேருந்து ஒருத்தையும் காணா. திடீர்னு வந்தாலும் வருவாளுக. காமாட்சிக்கா என்னாச்சுக்கா? ஐயோ சொர்ணா, மாடியில் துணி காய போட்டிருந்தேன் பார்த்துக்க, அதை மறந்தே போயிட்டேன். நல்லா காஞ்ச துணியே. ஐயோ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே போய் அள்ளிட்டு வந்திருக்கலாம். இப்படி மழை திடுதிப்புன்னு வரும்னு நானும் கனவாகண்டேன். அல்லாம அப்படியே கிடக்கு பாரு. தூத்த விடும்போதே போய் அள்ளிருக்கணுமோ? சரி விடுங்கக்கா, இப்போ என்ன பண்ண முடியும்? அது அவ்வளவும் நனைஞ்சிருக்குமே நேரம். இல்லை சொன்னா, மேலே கிடக்கிறது பூரா அவரோட துணி பார்த்துக்க. எங்கள் துணியே கிடந்தா கூட சரி போயிட்டு போகுதுன்னு விட்டுருவேன். மேலே கிடக்காத அவ்வளவும் அவரோட சட்டையாக பார்த்து நல்லா கையில் துவைச்சி போட்டேன், மிஷினில் போடாமல். இப்படி பூராத்தையும் மேலே நனைய போட்டேன்னு வச்சுக்க, கலர் வெளுத்து ஒன்றுக்காக போயிடும். போய் பேசாமல் எடுத்துட்டு வந்துடுறேன். ஏக்கா நீங்கள் எப்படி ஏறி போவிய? காலு கையை உடச்சிக்கிட்டு தெரியாதீங்க. இருங்க, சத்யா யாரையாச்சும் போக சொல்லுங்க. அதுவும் சரிதான் பாத்தியா, பேசாமல் சத்யா போய் எடுத்துட்டு வர சொல்லுவோமா?
ஆமாக்க, நீங்கள் எப்படி இந்த மழைக்குள்ளே போயிட்டு வருவீங்க? ஏற்கனவே இப்போ தான் உங்களுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போய் சரியாயிருக்குன்னு சொன்னீங்க. இதில் இது வேறயா? சும்மா கிடங்க. அது ஒன்றும் இல்லைம்மா, லைட்டாக தான் ஏதோ சுரம் வந்த மாதிரி இருந்தது நேற்று காலையில், அது சரியாக போச்சு. இப்போ ஒன்றும் செய்யலை. பரவாயில்லக்க, சத்யா போய் எடுத்துட்டு வர சொல்லுங்க. நீங்கள் எதுக்கு போயிட்டு கிடக்கீங்க? சரி இரு, சத்யா கூப்பிடுவோம். சத்யா மக்களே, ஏட்டி சத்யா, பாத்தியா சொன்னா ஒரு சத்தத்துக்கு பதில் கொடுக்குறாளுகளான்னு. விடுங்கக்க, பிள்ளைகள் ஏதாச்சும் வேலை பார்த்துட்டு இருக்குமா இருக்கும். வாங்க போய் அங்கே போய் சொன்னா தானே அதுகளுக்கு கேட்கும். நம்ம இங்கேருந்து பேசினா எப்படி கேட்கும்? அது மழை பெய்யறதுல இந்த இடி சத்தத்துலையும் மழை சத்தத்துலையும் பக்கத்துல இருந்து யாராச்சும் பேசினா கூட காதில் விழுக மாட்டேங்குது. எங்கிட்ட இருந்து நம்ம கூப்பிடுறது பிள்ளைகளுக்கு விழுக போகுது. சரி வாங்கக்க, அங்கே போய் பார்ப்போம். அதுவும் சரிதான் சொன்னா, வா போய் ரூம்லேயே பார்த்துட்டு வருவோம். வாங்கக்க போவோம். பாத்தியா சொன்னா இவளுகளை நான் எம்புட்டு நேரமாக கூப்பிட்டு கத்திட்டு கிடக்கேன். அடிக்கிற குளிரில் வெளியவே பேய் காற்று அடிக்குது. இதில் ஃபேனை வேற போட்டு விட்டு வச்சுட்டு படுத்திருக்காளுக பாரு. விடுங்கக்கா, பிள்ளைகளுக்கு உறக்கம் வந்துருக்குமா இருக்கும். சரி வாங்க, அப்போ நம்மளே போய் அள்ளிட்டு வருவோம் துணியை. இரு சொன்னா இவ்வளோ இன்னைக்கு தின்னு பிடிங்க. என்னத்தை வேலை பார்த்து கிழிச்சு போட்டாளுங்கன்னு இப்படி தூங்குறாளுக? இப்படி பொழுது போன நேரத்தில் பொம்பளை பிள்ளையில தூங்கலாமா? அது என்ன காத்தடிக்குது, குளிர்ந்து போய் கிடக்கு. நானே ஒரு பெட்ஷீட் எடுத்து போத்திட்டு உட்காரலாமான்னு பார்க்குறேன். இவளுக்கு அப்படி இழுத்து போத்திக்கிட்டு தூங்குறத பாரேன். அதான் குளிருதுல, சன்னலும் திறந்தான் கிடக்குங்காரு, எப்படி காத்தடிக்குதுன்னு. இது இந்த ஃபேன் வேற ஒரு கேடா. சரி விடுங்கக்க, தூங்குற பிள்ளைல உசுப்பாதீங்க, விடுங்க, அது வாட்டு தூங்கட்டும். இப்படியே விட்டா இவளுகளை சரிப்பட்டு வரமாட்டேங்கள சொன்னா என் மானத்தை வாங்கி விடுவாளுக போகிற இடத்துல. இரு, இவளுகளை கூப்பிட்டுக்கிட்டு. சத்யா, ஏட்டி சத்யா, பாத்தியா சொல்கிற இவளுகளை கொழுப்ப எவ்வளோ நேரம் உசுப்புறேன், எப்படி எலும்பாம அப்படியே படுத்திருக்காளுக பாரு. இருங்கக்கா, நான் வேணா கூப்பிட்டு பார்க்குறேன். கூப்பிடு கூப்பிடு, நீ எப்படி கூப்பிட்டாலும் அவளுக்கு இன்னைக்குள்ள எலும்ப மாட்டாளுக. சத்யா மக்களே எந்திரிமா. பாத்தீங்களாக்கா பிள்ளை முழிச்சிட்டு. சத்யா எலும்பு மக்களே. என்னத்தே திடீர்னு எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கீங்க? ஏட்டி எவ்வளோ நேரமாக நான் உசுப்பிருக்கேன், ஒருத்தையும் ஈங்கலை ஆங்கலை. அந்த சின்ன குரங்கெல்லாம் பாரு அப்படியே படுத்து தூங்கிட்டு கிடக்கு. என்னட்டி உங்களுக்கு இந்த நேரத்தில் உறக்கம்? பெத்தவ எங்கேயாச்சும் வலிக்கு விட்டு விழுந்து கிடந்தா கூட நீங்கள் உறங்குற உறக்கத்துக்கு நான் செத்து போனா கூட வரமாட்டேன் போலையாட்டி. ஏக்க பொழுது போனது அதுவும் என்னக்கா பேசிட்டு இருக்கீங்க? சும்மா இருங்கக்கா. நீயும் பார்க்க தானே செய்கிற சொன்னா இவளுக்கு அடிக்கிற கூத்தெல்லாம் எவ்வளோ நேரமாக உசுப்பிட்டு இருக்கேன். இதே இது எங்கேயாச்சும் கிச்சன்லேயோ இல்லை ஹால்லையோ நான் வலிக்கி விட்டு விழுந்துட்டு சத்யா வித்யா நீ எவ்வளோ கூப்பிட்டாலும் ஒரு தேட்டி பாப்பாளா? இந்நேரத்தில் என்ன தூக்கம்னு கேட்குறேன். தூங்க சொல்லிய நேரத்தில் நல்லா அந்த காதில் செவிட்டு மிஷின் மாட்டின மாதிரி மாட்டிக்கிட்டு ஃபோன் நோண்டுறது. இப்படி முழிச்சிருக்க வேண்டிய நேரத்தில் நல்லா படுத்து கும்பகரணி மாதிரி உறங்க வேண்டியது. ஏம்மா என்னம்மா பிரச்சனை, எதுக்கு பேசிட்டு கிடக்கீங்க? போட்டி மாடியில் துணி காய போட்டிருக்கேன், போய் அம்புட்டி அள்ளிட்டு வா. அவ்வளவும் அப்பா துணி நனைஞ்சு நாசமாக ஆயிரும். டக்குன்னு எடுத்துட்டு வாட்டி, ஃபேன் காத்துலனால காய போட்டுட்டு. துணி எடுக்க போகணுமா இந்த மழையிலையா? எம்மா நான்லாம் போக மாட்டேம்மா. நீ போலன்னா யார்ட்டி போவா?
அதான் உங்க அருமை புதல்வி வித்தியா இருக்கல்ல, அவளை போயிட்டு வர சொல்லுங்க. நான் இப்போ தானே தூங்க வரதுக்கு முன்னாடி இருந்த பாத்திரத்தை அவ்வளவும் கழுவி போட்டு வந்திருக்கேன். இவ தான் ஒரு வேலையும் பார்க்கல, இவளை பண்ண சொல்லுங்க. எட்டி எந்திரிச்சு போயிரு. இனி அவ்வளோ உசுப்பி என் ஜீவனை போக்குறதுக்கு எனக்கு ஆவி இல்லை. போட்டி மேலே போய் துணியெல்லாம் எடுத்துட்டு வா. ஏம்மா நான் ஒத்தைக்கு எப்படிமா எடுத்துக்கிடுவேன்? இவளையும் கூப்பிடுங்க, வேணா ரெண்டு பேரும் சேர்ந்து போய் எடுத்துட்டு வரேன். ஏட்டி ஒருத்தி நினைச்சா பத்தாதா? 7 பேரா போகணும். போட்டி நீ தானே மூத்த குரங்கு, போ நீ போய் எடுத்துட்டு வா. அம்மைக்கு முடியலட்டி, இல்லைன்னா உங்களெல்லாம் கிடந்து இப்படி தொங்கவே மாட்டேன். நானே மேலே போய் அழகா துணி எடுத்துட்டு ஓடி வந்திருப்பேன் இந்நேரத்துக்கு. உங்களை உசுப்புன நேரத்துக்கு போயிருந்தா கூட நான் இந்நேரத்தை எடுத்துட்டு வந்து போட்டுட்டு தலையை தோட்டி இருக்கலாம். ஆ இப்போ எடுத்துக்க வேண்டியதானே, எதுக்கு வந்து உசுப்பி கிடக்கீங்க? போமா சத்தியா, அம்மாக்கு தான் உடம்பு முடியல, அதனால தானே சொல்றாங்க. போ நீ போய் எடுத்துட்டு வா. எதை இவளையும் வர சொல்லுங்க தே. இவன் மட்டும் நிம்மதியா தூங்குவா, நான் மட்டும் போய் அந்த மலைக்குள்ள கிடக்கணுமா? சத்தியா எலும்பி போயிரு, அப்புறம் என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது. சரி இருங்க போறேன். எப்போ பார்த்தாலும் என்னையே தானே வேலை சொல்றீங்க, ஒரு நாளாச்சும் இவ்வளோ வேலை சொல்றீங்களா நீங்க? போட்டி போய் துணி எடுத்துட்டு வா. இவ பெரிய இவ, இவளுக்கு மட்டும் தான் வேலை சொல்றாங்க, இவளுக்கு மட்டும். நீ இல்லாத நேரம்லாம் அவளுக்கு தான் வேலை சொல்லுவேன். சரி போ, போய் எடுத்துட்டு வா. நீங்க போங்க, நான் மூஞ்ச கழுவிட்டு வரேன். சீக்கிரம் வா, மேலே அவ்வளோ துணியும் நேரம் நனைஞ்சு ஒன்றுக்காக போயிருக்கான். சீக்கிரம் வாட்டி. சரி அம்மா போங்க. வா சொர்ணா நம்ம போவோம். ஆ சரிக்கா. இந்த அம்மைக்கு எப்பவுமே என்னதான் கண்ணு தெரியும் போல இருக்கு. எரும மாடு மாதிரி இங்க ஒருத்தி தூங்கிட்டு கிடக்கா. இவளெல்லாம் கண்ணே தெரியாது போல இருக்கு. நம்ம காலேஜ் போயிட்டு வந்து டயர்டா படுத்திருந்தோம்னா நம்மளே தான் வேலை சொல்றது. காலேஜ் விட்டு வந்த உடனே ஒரு செமடு பாத்திரம் தள்ளி போட்டு நம்மளை தான் விளக்க சொன்னா. அம்புட்டி இப்பதான் விளக்கி கழுவி போட்டு சரி கொஞ்சம் தூக்கம் வருது, நான் தான் வந்து இங்கே முதல் படுத்தேன். இந்த மலை மாடு வந்து எப்போ என் பக்கத்துல படுத்துச்சுன்னு தெரியல, இது வந்து படுத்து உறங்கிட்டு கிடக்கு எரும மாடு. இதை உசுப்பாம என்ன வந்து எங்க அம்மா வேலை சொல்லிட்டு போறாங்க. என்ன இவளால வந்தது? இரு உனக்கு ஒன்று கொடுத்துக்கிட்டு.
எதுக்கு நீ இப்போ நடிச்சா?
ஆ வேண்டுதல்.
கிறுக்கி எங்கே உள்ள கிறுக்கியோ தெரியல. எதுக்கு இப்போ நம்மளை அடைச்சிட்டு போனா இப்படி? கேட்டால் வேண்டுதல்னு சொல்லிட்டு போறா. பேய் எது முடிச்சிருக்குமோ? எப்பா இதுக்கு மேலே இந்த ரூமில் நம்ம தனியாக படுக்கக்கூடாது. அம்மா கிட்ட ஓடிட வேண்டியதான். அம்மா.
அதான் ஏற்கனவே அந்த துணியெல்லாம் நனைஞ்சு போச்சுல, எதுக்கு இப்போ என்ன வேற வந்து எடுக்க சொன்னாங்க? பேசாம துணியை அப்படியே போட்டு போயிட வேண்டியதான். நல்லா நனைஞ்சு சொட்டு சொட்டா வடியுது. வீட்டுக்குள்ளே கொண்டு வந்தால் வீடு அவ்வளவு நாசமாக போயிருமா? வீடு பூரா தனியாக வேணும் பேமாட்ட சொல்லுவான். எதுக்கு இதை வேற மறுபடியும் அள்ளிக்கிட்டு தெரியணும்? எப்படி இதை நான் எடுத்துட்டு கையில் கொண்டு போனேன்னா என் உடம்பு பூரா தண்ணியாக ஆயிடும். பேசாம அம்மாட்ட போய் சொல்லுவான். இப்படிதான் சொன்னேன். இந்த பிள்ளைல ஒரு சொல்லு வார்த்தையும் கேட்காம தெரியுதுங்க. ஏமா ஏன் இப்படி அலறிக்கிட்டு வாரா? ஏட்டி ஏன் எதுக்கு இப்படி கத்திக்கிட்டு வாரா? உன்னை துணி தானே எடுக்க சொன்னேன். இப்படி கொடை பூரா அப்படி சொட்டு சொட்டா வீட்டுக்குள்ள வடிச்சுக்கிட்டு வாரியே, உனக்கு அறிவு இருக்காட்டி? எப்படி டி காய் வீடு? அதாம்மா, இதனாலதான் நான் துணி எடுக்கல. துணி அவ்வளவும் நனைஞ்சு நல்லா தண்ணியா சொட்டிட்டு கிடக்கு. மேலே மேலே ரொம்ப காத்தடிக்குதுமா, மழை பெய்யுது. எப்படியும் துணியெல்லாம் எடுத்துட்டு வர முடியாது. எடுத்துட்டு வந்து நானும் சேர்ந்து நனைஞ்சிருப்பேன். துணி எடுத்துட்டு வரும்போது ரொம்ப அப்படியே மழை பெஞ்சு சொத சொத நனைஞ்சிருச்சு. அதை நீங்கள் உள்ளே கொண்டு வந்து என்ன பண்ணுவீங்க? ஒன்றும் பண்ண முடியாது. அதனால கடந்தா கடந்துட்டு போது விடுங்க.
ஏட்டி, இதுக்கு தாண்டி உன்னை அப்பதையே உசுப்புனேன். சத்யா சத்யா, நீ எத்தனை தடவை உன்னை கூப்பிட்டேன் தெரியுமா? ஒருத்தையும் சத்தம் காட்ட மாட்டேன்ட்டீங்க. இப்போ அந்த துணி அவ்வளவும் நனைஞ்சு ஒன்றுக்காக போச்சு. இனி எப்படி அதை வீட்டுக்குள்ளே கொண்டு வந்து காயும் போட முடியாது. சரி, நான் ஓரளவுக்கு தான் நனைஞ்சிருக்கும், உள்ளே கொண்டு வந்து புழிஞ்சிட்டு காய போடலாம் பார்த்தேன். நீ சொல்கிறத பார்த்தா அதை எடுத்துகிட்டு வந்து உள்ளே போட்டும் பிரயோஜனம் இல்லை போலயே. சரி விட்டு தொலை, கடந்துட்டு போகுது. இந்த கொடையை அவ்வளோ அறிவு இருக்குல்லடி, இந்த கொடையை கொண்டு வந்தவ வெளியவே வச்சு தொலைஞ்சிட்டு வர வேண்டியதானே. அதை வேற வீடு அவ்வளவும் தண்ணியாக ஆக்கி வச்சிருக்க கொண்டு வந்து. விடுங்கம்மா, அது காஞ்சிரும். உங்களால் என் தூக்கமே போச்சு. காலேஜ் போயிட்டு வந்து டயர்டாக இருந்தேன். சரி போய் படுக்கலான்னு அப்போவே நினச்சேன். நீங்கள் தான் போய் பாத்திரத்தை கழுவுனீங்கன்னு. சரி போய் பாத்திரத்தை கழுவிட்டு வரோன்னு பாத்திரத்தை கழுவி வந்து படுத்தா இப்போ வந்து இதை எடுத்துட்டு வா அதை எடுத்துட்டு வான்னு இப்போ என் தூக்கமே போச்சு போங்க உங்களால். ஆமாம், மேடம் அப்படியே வெட்டி முறிச்சிட்டு வந்திருக்காங்க. டயர்டாயிரும் டயர்டா. போட்டி போ, எப்படி அந்த தூக்கம் போயிடுச்சுன்னு ஒரு காரணத்தை சொல்லிட்டு இப்போ போனதான் நோண்ட போற. போ, அந்த போனை கட்டிக்கிட்டே அழுகு போ. ஏட்டி அந்த கூடையை வெளியே வச்சுட்டு போ. பாரு சொன்னா ஒரு சொல்லு வார்த்தை கேட்குறாளான்னு வெளியவே வச்சுட்டு போடின்ட்டு உள்ள எடுத்துட்டு போறா பாரு. விடுங்க.